கஞ்சா அடிச்சுட்டு படுத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, ரித்தன்யாக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மாதர் சங்கம் வரணும் அப்படின்னு உன் வாயில வருது அப்படின்னா, அப்ப எனக்கு வந்து மாதர் சங்கமும் வீரலட்சுமி அவங்களும் வந்து குரல் கொடுத்தப்போ அவங்களெல்லாம் நீங்க எல்லாம் விளக்கு பூச்சியான்னு எதுக்குடா கேட்டீங்க? தொடப்ப கட்ட நாய்ங்களா எதுக்குடா கேட்டீங்க? நாம் தமிழர் கட்சியும் சீமானியுமே கேக்குறேன், ஏன் கேட்டீங்க? இன்னைக்கு வந்து ரித்தன்யாக்கு குரல் கொடுக்கணும்னா பெண்கள் அமைப்பு வரணும் தானே? ஓ ஓ உன் தொடப்பக்கட்ட நாய் வாயால தானே வருது. அப்ப நான் என்னோட பிரச்சனைக்கு வீரலட்சுமி என்னைய கூட விட்டுடுங்க, வீரலட்சுமி ஒரு கட்சி வச்சுட்டு அவங்க ஒரு பெரிய தலைவி இல்லையா, பாவம் எனக்காக இந்த மாதிரி குரல் கொடுக்க வந்தோன்னே சீமான எதிர்த்துக்கு தான் என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்களாடா, என்னெல்லாம் பேசுனீங்க வீரலட்சுமிய? ம் ஒரு கோடி செட்டில்மெண்ட், இந்த மூஞ்சிக்கு இவ்வளவு போதும்னு சொல்லிட்டு நான் ஒரு கோடி செட்டில்மெண்ட் பண்ணேன். என்னென்ன பேச்செல்லாம் பேசுறது சீமான். என் தொட என் தொட சந்தி இருப்பாளா? என்னென்ன பேசிருக்கிறான் சீமானு. காளியம்மாளு காளியம்மாளு கட்சிக்காக போய் மேட மேடையா போட்டுன்னு பேசின்னு இருக்குது. அது என்கிட்டயே அந்த காளியம்மாள் சவால் விட்டாங்க, எங்க அண்ணா அப்படி எங்க அண்ணா இப்படி. நொண்ணாம் பார்த்தா பின்னாடி சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. அது ஒரு பிசுறு தட்டி விட்டுட்டு போயிடலாம். ம் என்னைய என்னைய கேட்டா வந்து அவ அப்பா காசுக்காக வருவா, அப்பா இதுக்காக பண்ணுவா. பிச்சைக்கார நாய் யாரு பொம்பளை, எந்த பொம்பளையாவது மரியாதை கொடுத்துக்கிறாடா நாயே நீ? எந்த அம்மா ஜெயலலிதா ஜெயலலிதாவை எடுத்தா ரெண்டு ஆம்பளைங்களுக்கு நடுமத்துல படுத்து கிடக்குறான்னு சொல்லி கொச்சப்படுத்துறது. நீ எல்லாம் உங்க அம்மா உங்க அம்மா கர்ப்பத்துல இருந்தா பிறந்தியாடா, இல்லாட்டி வேற எங்க இருந்தா பிறந்தியா? உன் கூட இப்ப குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாளாவா? என்னைய கேக்குறாள் பழகிறதுக்கு இந்த மூஞ்சிதான் கஷ்டம். அதெல்லாம் பொம்பளை மாதிரி தெரியலையாடா உனக்கு? பொம்பளை மாதிரி தெரியலையா உனக்கு? ஆனா இது பாரு, ஒரு ஒரு பொம்பளையும் நீ கொச்சப்படுத்துறதுக்கு தமிழ்நாட்டுல செருப்பு கழட்டின பெண் பெண்கள் உன்னை அடிக்க அடிப்பாங்க பாரு, உனக்கு அது நடந்தே தீரும் பாரு. நான் பெண்களை நீ நீ எந்த பெண்ணையும் மரியாதை கொடுக்கறது கிடையாது. சும்மா எலெக்ஷன் டைம் வந்து நாங்க பாருங்க, நாங்க பெண்களுக்கு அந்த குடுக்குறோம் இது குடுக்குறோம், மிச்ச நேரம் எல்லாம் எடுத்தா இந்த மாதிரிதான் கொச்ச. நீ நீ அவன் கூட பத்தியா இவன் கூட பத்தியா? ம் உறுதியா பாரு, தமிழ்நாட்டுல பெரிய பெரிய போராட்டங்கள் நம்ம பாத்திருக்கோம். பெண்கள் பெண்கள் திரண்டாங்கன்னா தெரு தெருவா அடிப்பாங்க பாரு ஒரு நாள். அது உறுதியா நடக்குதா இல்லையா பாரு, உறுதியா நடக்கும் பாரு அது.